நீ வரம்பு மீறி செயல்பட்டதால தான் உன்னோட பேஜே போச்சு. மூணு லட்சம் இந்த பேஜ் உனக்கு அப்படியே இல்லாம போச்சு. அப்ப ஒரு பழமொழி இருக்குது, சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சூடு கண்ட பூனையாகவும் நீ திருந்தல்ல, சூடுபட்ட மாடாகவும் நீ உன்னுடைய பாதையை மாத்திக் கொள்ளல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்துறவுகளே, ஒன்னஸ் நண்பர்களே, இன்னும் மிக விசேஷமாக நண்பன் ஆசிஃப் அஸ்லம் அவருக்குமாக தான் இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அவருடைய பேரை உச்சரித்திருக்கிறேன். உச்சரிக்க கூடாதுன்னு நினைச்சு கொண்டிருந்தேன். ஏனென்றா அவர் செஞ்ச காரியங்கள் அப்படி. முதலாவது இந்த சின்ன காணொலியை பாருங்க, அதுக்கு பிறகு நான் பேசுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சிரிக்கவா அழுவவா ஒன்றுமே விளங்குதில்லை. சரி, ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கட்டா, ஹஸ்புனல்லாஹ் வனிமல் வக்கீல். என் பேஜுக்கு ரிப்போர்ட் லண்டன்ல இருந்து ஒன்று, ஸ்ரீலங்கா வந்து நீங்கள் செய்யணும் நாலு பேருக்கு ஒரு நலவு, அப்படி இல்லையா செய்கிறவனை செய்ய விடணும். தெரியுமா? நீங்கள் எல்லாம் இதுல இருந்தே விளங்கி கொள்ளுது உங்களோட பிறப்பு எப்படியாப்பட்டதா இருக்கும் என்று. சரி, என் பேஜில் இருந்து இனி எந்த ஒரு பதிவும் போட முடியாத ஒரு நிலைமை. பட் ஆனால் அதுக்கு இன்னொரு சொல்யூஷன் இருக்குது. அது ஒருத்தர் காட்டி தந்தார், ஜஸாஹுல்லா ஹைர். நான் இன்னொரு அட்மின் மூலியமாக இன்னொருத்தருக்கு அதை அட்மின் கொடுத்து வச்சிருந்தேன். அதில் மூலியமாக தான் போகிறேன். என் பேஜில் இருந்து மிச்சம் பேருக்கு வியூவர்ஸ் போகாது, அது மிச்சம் பேருக்கு என் பேஜ் காட்டாது, சிலருக்கு மட்டும் ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான் காட்டும். பரவாயில்ல ஹைர். இதில் ரெண்டு வகையானது. ஒன்று, பல பேர் இன்னும் பத்து பதினஞ்சு குடும்பத்தோட வீடியோ போட இருந்துச்சு, எல்லாத்துக்கும் ஒரே அடி. சரி, இப்போ எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடும். இதுலையும் இதுலையும் சந்தோஷப்பட எனக்கு பேஜில் ஒரு ப்ராப்ளம் ஒன்றே இல்லை. எனக்கு இது போனால் எனக்கு கள்ளி வள்ளி நான் இன்னொரு பேஜை தொடர்ந்து இருப்பேன்.
<laughs> இந்த வீடியோ பார்க்கக்குள்ளே சிரிப்பு தான் வருது. ஆசிஃப் அஸ்லம், உங்களோட வீடியோவை லண்டன்ல இருந்து ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணி அழிச்சேன்னு சொல்றீங்க. அது எந்த வீடியோன்றதை நீங்க ஏன் மக்களுக்கு நீங்க சொல்லல? என்னுடைய தாயும் நானும் இருக்கிற ஒரு போட்டோவை எடுத்து யாரோ ஒரு உலமா பேசுற ஒரு விஷயத்தை போட்டு எங்களை கேவலப்படுத்த நினைச்சீங்க. அப்ப இந்த சோசியல் மீடியாவிலையும் ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸை மீறக்கூடியதை யாரும் ரிப்போர்ட் பண்ண அவங்க அழிப்பாங்க. இது கூட உங்களுக்கு தெரியாதா? நீங்க சின்ன பிள்ளையா? ஆ ஆசிஃப் அஸ்லம், நீங்க ரொம்ப நல்ல மனுஷன், உங்களுக்கு சும்மா ரிப்போர்ட் பண்றாங்க. என்னென்னலாம் வேலை செஞ்சாய், எப்படியெல்லாம் கேவலமான வேலை செஞ்சாய். இந்த பாரு, நான் உன்னை ஒரு விரோதியா பார்க்கல, நான் உனக்கு நலவு தான் செஞ்சேன். சொல்லப்போனா தூசணங்களால ஏசி பேசி கண்டவங்களோட சண்டை பிடிச்சி வம்பிழுத்து எத்தனையோ பேரை கேவலமாக்கின உன்னை தூசணம் பேசக்கூடாது என்பதற்காக நீ பேசின தூசணங்களை உனக்கு போட்டு காண்பித்தேன்.
கடந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல மும்முரமாக உனக்காக பதிவுகளை போட்டு உன்னுடைய தவறுகளை சுட்டி காட்டினேன்றது உண்மைதான். எனக்கு எந்த விதமான உன்னோட ஒரு தனிப்பட்ட கோபதாபங்களும் இருக்கல. ஆனா உனக்கு இருந்துச்சு. என்னுடைய சேனல்ல வந்து நீ ஒரு இன்டர்வியூல பங்கெடுத்தாய். அதுல நீ பேசின வீடியோவை அழிக்க சொல்லி நீ அஞ்சு வருஷத்துக்கு முந்தி போட்ட சண்டையை நீ இன்னும் ஞாபகம் வச்சு கொண்டிருந்து அடிக்கடி என்ன சீண்டி கொண்டு சீண்டி கொண்டு நோயினை பண்ணி கொண்டு தான் இருந்தாய். ஆனாலும் நான் உன்னை அப்படி பின்தொடரல, உன்னுடைய பகைமையை பின்தொடரல. ஆனா ஏதோ துரதிருஷ்ட விதமாக அந்த கலகதர பொடியனுக்கு கேவலமா நீ பேசினாய். அதை நான் கண்டிச்சேன். ஏன் கண்டிச்சேன்? ஒருவனுடைய உம்மாவை இழுத்து சகோதரி இழுத்து நீ பகிரங்கமா ஏசுறாய் பேசுறாய், அது ஒரு பாவம், அதை செய்யக்கூடாதுன்னு தான் நான் கண்டிச்சேன். அதே மாதிரி ஓண்ட வாப்பாவை நா கூசாம நீ மௌத்தா போன ஓண்ட வாப்பா மௌத்தா போன ஓண்ட வாப்பா அந்த ஒரு தாயோட ஜினா செய்யற மாதிரி பேசி, ஓ என் வாப்பா உண்ட உம்மாவோட படுக்க கொல அப்படி ஃபேனை களை வந்துட்டு போன இப்படி இப்படின்னு எல்லாம் கதைகளை கட்டி ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு பொடி எனக்கு நீ ஏசுறாய். எப்ப ஏசுறாய்? ஒரு மத்ரசால இருந்து கொண்டு ஒழுக்கம் கற்பித்துக் கொண்டு இதை செய்கிறாய். அதை தானே நான் கண்டிச்சேன். சரி, நான் கண்டிச்சது பிள்ளைண்டு ஏதோ அல்ஹம்துலில்லா. என்னுடைய நோக்கம் என்ன இருந்துச்சு? நீ தூசணம் பேசக்கூடாது, அந்த மதரசாவில் உள்ள எத்தி நேல அநாத பிள்ளைகளை மானபங்கப்படுத்தக்கூடாது. நீ சொன்னாய் மானபங்கப்படுத்தல, அவங்களுக்கு உணவு அளிக்கிறேன், அவங்களுக்கு உதவி அளிக்கிறேன் எல்லாம் சொன்னாய். ஆனா நான் என்ன சொன்னேன்? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, அது சின்ன பிள்ளைகள், அந்த உம்மா பாப்பாக்கு கணக்கில்லாத்துக்கு சமூகமாக நாங்கள் அதை கண்டிக்கிறோம். எங்களுடைய மார்க்கம் அதை விரும்பல. அந்த ஏழை எத்தின் பிள்ளைகளுக்கு நாளைக்கு அவங்க ஒரு உலமாவா வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய மானங்கள் பறிபோக கூடாதுன்னு தான் அதை நாங்கள் தடுத்தோம். என்கேகேன் டீமும் தடுத்தார்கள், சம்சமும் தடுத்தார், எல்லோரும் அதை சுட்டி காட்டினோம். ஒரு பலத்த அணியாக உனக்கு அதை தடுக்க வந்தோம். ஆனால் நீ அதை கேட்கல. ஆனால் இறுதியில் என்ன செஞ்சாய்? ஏண்ட வாயை அடக்கிறதுக்காக அன்றைக்கு செஞ்ச அதே தவறு தானே மீண்டும் மறுவ மறுவா செஞ்சு கொண்டிருக்கிறாய். அன்றைக்கு நீ அந்த மதரசாலிருந்து என் உம்மாவை தூக்குவேன் என்று சொல்லி மிரட்டினாய். அதுக்கப்புறம் நான் வேற வழி இல்லாம போலீஸ்ல முறையிட்டேன். என் உமாக்கு ரஸ்தியா தாவிச்சு தான் என் உம்மா வந்து போய் புகார் பண்ணினா. அதுக்கு பிறகு நீ உம்மாட காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னாய். அப்ப கூட நாங்க சொன்னோம், இது மாதிரி எத்தனையோ தாய்மாரை நீ கேவலமா பேசிக்கிறாய், இழிவா பேசிக்கிறாய், எனவே நீ சமூக வலைத்தளத்துல வந்து அந்த மன்னிப்பை கேட்டுக்கோ, நீ சமூக வலைத்தளத்துல தானே பேசினாய், சமூக வலைத்தளத்துல மன்னிப்பை கேட்டுக்கோன்னு சொன்னோம். அப்பவும் நீ வீம்பு பிடிச்சி ஆஹ் அப்படியே வரம்பு மீறி செயல்களை செஞ்சாய். அது மட்டும் இல்லாம உன்னோட தம்பியை விட்டு பேசின பேச்சுகளும் தூசணமான வார்த்தைகளும் உள்ளம் சுக்குநூறாக உடைஞ்சிச்சுங்கட. ஆனாலும் நாங்க பொறுத்தோம், பொறுமை காத்தோம். உண்ட ரேஞ்சுக்கு உன்னோட தம்பிட ரேஞ்சுக்கு ஒரு தூசணம் கூட நான் பேசல. உன் உம்மா ஒரு இடத்துல தூசணத்தால ஏசினதை நீ முடிஞ்சா காட்டு, உன்னோட வாப்பா ஒரு இடத்துல நான் தூசணத்தால ஏசினது இருந்தா நீ காட்டு. ஆனா எத்தனை இடத்துல என் உம்மாவை இழுத்து, என் பொண்டாட்டி இழுத்து, அவ ஒரு தொழில் துறவுக்கும் அனுப்பாம இருபத்தஞ்சு வருஷமாக நான் கஷ்டப்பட்டு அஞ்சு பிள்ளைகளையும் பெற்று அல்ஹம்துலில்லான்னு யூகேல இந்த கடின உழைப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லா ஒரு சமூக சேவையாக இந்த சேனலையும் செஞ்சு கொண்டு போறேன். என்னுடைய பெஷனுக்காகவும் தான் செய்கிறேன். சமூக சேவை என்று சொல்லி மொட்டு மொத்தமா சமூக சேவை என்று மட்டும் சொல்லி நான் ஒரு பெரிய ஒரு மகாத்மாவாக நான் காண்பிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அல்ஹம்துலில்லா என்னுடைய ஒரு பேஷனுக்காகவும் ஒரு ஹார்ட் ஒர்க் மோட்டிவேஷனுக்காகவும் நான் என்ஜாய் பண்றதுக்காகவும் சேர்த்து தான் செஞ்சு கொண்டு வரேன். அல்ஹம்துலில்லா அதுல பல அம்சங்களை நான் போட்டுக்கொண்டு வரேன், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா பாரு, நீ என்ன அழிக்கணும் என்ன கேவலப்படுத்தணும்னு சொல்லி நீ செஞ்ச ஆக பெரிய முட்டாள்தனமான கேவலமான ஒரு செயல்தான் என் பொண்டாட்டி என் பிள்ளைகளை நீ வந்து வீடியோ செஞ்சு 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 சைக்கோ மாதிரி போட்டாய். ஒன்ன நாங்க அந்த மதரசால செய்யற விஷயங்களை கண்டிச்சதுக்காகவும் உன்னோட தூசணங்களை கண்டிச்சதுக்காகவும் உன்னை நீ மாத்தி கொள்ளாம நீ வரம்பு மீறி செயல்பட்டதால தான் உன்னோட பேஜே போச்சு. மூணு லட்சம் இந்த பேஜ் உனக்கு அப்படியே இல்லாம போச்சு. அப்ப ஒரு பழமொழி இருக்குது, சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சூடு கண்ட பூனையாகவும் நீ திருந்தல்ல, சூடுபட்ட மாடாகவும் நீ உன்னுடைய பாதையை மாத்தி கொள்ளல. அதுக்கு பிறகு இந்த கடந்த நாலு மாசமாக உன்னோட பேரை நான் எங்க சரி உச்சரிச்சேனா? ஏனென்றா நீ அவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு வேலையை நீ செஞ்சாய். என் மனைவியிட பிள்ளைகளோட போட்டோ எல்லாம் ப்ளூர் பண்ணி போட்டீங்க, அதை கூட நீ பாவிச்சு என்ன பழிவாங்க யூஸ் பண்ணாய். என்னுடைய லீக்கான ஒரு வாய்ஸ், அது நல்லதை தான் நான் பொதிச்சிக்கிறேன். தம்பிமார், எங்களுக்குன்னு ஒரு பொலிசி இருக்குது. நாங்கள் பேசும்போது நல்ல விதத்தில் தான் பேசணும், நல்ல கருத்துள்ள விஷயங்களை தான் பேசணும், நல்ல வார்த்தைகளோட பேசணும். கொமெண்ட்ல கொஞ்சம் ஆக்ரோஷப்பட்டு நீங்க ஏதாவது நாலு வார்த்தை பேசினாலும் நீங்க சமூகத்துல வந்து சலாம் சொல்லி பேசும்போது அழகான வார்த்தையோட பேசணும்ன்ற ஒரு புத்திமதியை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதை கூட ஒரு பெரிய தவறு மாதிரி பிடிச்சு கொண்டு என்ன பொண்டாட்டி புள்ளிகள் எல்லாம் போட்டு சைக்கோத்தனமாக நீ செஞ்சாய். அதை ரிப்போர்ட் பண்ணி உன்னை மூணு லட்சம் பேஜே போயிடுச்சு. அதுல இருந்தும் நீ படிக்கல பாரு. அதுக்கு பிறகு என்ன செஞ்ச, இந்த நாலு மாசமா உன்னை பேரையே நான் உச்சரிக்கல. ஏன்னா அவ்வளவு ஒரு அருவருப்பான வேலை செஞ்சவன் சுட்டி உன்னை பேரை கூட நான் பேசவே படான்னு நான் அப்படியே அல்லாட்டு விட்டேன். அப்பவும் நீ என்ன செஞ்சாய், என்ன தாயையும் என்னையும் போட்டோ போட்டு போட்டு கொமெண்ட்களில் வந்து வந்து என்ன சீண்டினா. எல்லாத்துக்கும் நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன், எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கிறேன். ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி என் ஒய்ஃப்ட போனுக்கு அனுப்பி எல்லாம் வச்சிருக்கிறேன். சரியா? அஃப்ரிதீன் தம்பிக்கு நாஷிக்கு எல்லாம் நான் அனுப்பி காட்டியும் வைக்கிறேன் சா சாட்சியாளர்களா. அதே போல இன்னும் நிறைய சகோதரர்களுக்கும் இந்த சாட்சியமாக நான் அனுப்பியும் வச்சிருக்கிறேன். அப்ப நீயே உன்னோட உள் மனசுல கையை வச்சு பார்த்துக்கோ. எத்தனை முறை கொமெண்ட்ல வந்து என்ன பிள்ளைகளோட அந்த வீடியோக்களை போட்டு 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 சைக்கோ மாதிரி நீ அடிச்சுட்டு போகல, உன்னை நான் பிளாக் பண்ணி விட்டேன். இதை தான் நான் மற்றவங்களுக்கும் செய்யறேன். யாராவது வந்து எங்களை ஏசினா பேசினா தவறா புரிஞ்சு கொண்டு எங்களை அட்டாக் பண்ண வந்தா அவங்கள நாங்கள் பிளாக் பண்ணிட்டு எங்களோட வேலையை பார்க்குறோம். ஒரு கட்டத்துக்கு மேல நாங்க ஆர்கியூமெண்ட்ல போய் அவர்களை தாக்கி அவர்களுக்கு விளங்கலன்னு சொல்லி நாங்களும் கோவப்பட்டு சில நேரம் எழுதி கொண்டு போவோம். ஒரு எல்லையை தாண்டுற சந்தர்ப்பம் வரும் போது கோபங்கள் எங்கள் கண்ணை மறைக்க முன்பு அவர்களை பிளாக் பண்ணிடுவோம். ஏன்னா அவர்கள் தூசணத்தை பேசினா அதுக்கு மேல நான் பேச போக மாட்டேன், நான் பிளாக் பண்ணுவேன். அப்படி நூத்துக்கணக்கானவங்களை நான் பிளாக் பண்ணிக்கிறேன். என்ன காரணம்னா அவங்களை விட கேவலமா நான் நடக்கக்கூடாது என்பதற்காக. அதே மாதிரி தான் நீ எத்தனை முறை என்ன பொண்டாட்டி பிள்ளைகள் உம்மாவை எல்லாம் இழுத்து நீ போஸ்ட் போட்டாய், கேவலப்படுத்த முனைந்தாய். ஆனா அது எல்லாத்துலயும் அல்லாஹ் தாலா வெற்றியை தான் தந்தான். உன்னுடைய பேஜும் அழிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அந்த போஸ்டரும் அழிக்கப்பட்டது. அதுல ஒரு அங்கம் தான் இப்ப கடைசியா உன்னோட பேஜ்ல என் உம்மா பத்தி நீ ஒரு மூணு நாலு கிழமைக்கு முந்தி போட்டது தான் இப்போது அழிஞ்சிருக்குது. அப்ப என் உம்மாவை நீ பாராட்டியா போட்டாய், என் உம்மாவை கண்ணியப்படுத்தா போட்டாய், என்ன பாராட்டி போட்டியா? அப்ப எங்களை கேவலப்படுத்த போட்டது. அப்ப இந்த நாலஞ்சு கிழமையா நீ செஞ்ச நன்மையெல்லாம் என் தாய்க்கு சம்பந்தமே இல்லாம என்ன தாயை பழி வாங்கிக்கிறாயே, அந்த தாய்க்கு தான் அந்த நன்மையெல்லாம் போய் கொண்டிருந்துச்சு. அதை நீ ஒரு உலமா கிட்ட போய் கேளு. இப்ப என்னோட ஒரு பிரச்சனை இந்த ஆசிஃப் அஸ்லம், நீ என்னோட மோதணும், நீ ஆம்பளை தானேடா, நீ ஆம்பளையா இல்லையா? எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகிக்குது. நீ ஆம்பளையா? நீ ஆம்பளையா இருந்தா என்னோட மோது, என்ன கேஸு வேண்டியது செய். ஆனா என்ன புள்ளையோட போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு சைக்கோ மாதிரி கொமெண்டோல வந்து அடிக்கிறது, அப்படி இல்லைன்னா போஸ்ட் போட்டு என் உமாவையும் என் போட்டோவையும் போட்டு போஸ்ட் போட்டு அதுக்கு எத்தனை பேர் உனக்கு காரி துப்பி கமெண்ட் பண்ணாங்க, எல்லாத்தையும் அழிச்சு வச்சு கொண்டு நீ இப்படியான சேட்டைகளை பண்ணி கொண்டு இருந்தாய். போதாத குறைக்கு ஒரு நாலு கிழமைக்கு முந்தையே தான் என் உமாவை நான் அடைச்சி வச்சேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இங்கே ஒரு சிறு துளியை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
உன்னோட சொந்த உம்மாவை பார்க்கறதுக்கு உனக்கு வக்கில்ல. லண்டன்ல போயிட்டு ஒரு பொண்டாட்டிய ஜெர்மன் காரின்னு சொல்லுவேன், எங்கேருந்தோ ஒத்தி கல்யாணம் முடிச்சிட்டு நாலு புள்ளைக்கு ஆ அவ சம்பாரிச்சு தாரக்குள்ள ஊடு ஊடா போயிட்டு கூரை கழுவி கொண்டு இருந்து ஏதோ ஒரு வகையில ஹலாலா சம்பாதிக்கிறான்னு கேட்டா நீ அதுதான் சொல்லுவாய், நான் ஹலாலா சம்பாதிக்கிறேன். இல்ல கேக்குறேன்டா மயிறு புடுங்கி நீ என்ன என்ன மயிரை எவ்வளவோ புடுங்க பார்த்தா உனக்கு ஒன்றும் புடுங்க இல்லாம போச்சு. கடைசி மட்டும் உனக்கு வேலை வெட்டி இல்லையாடா? இல்ல கேக்குறேன், லண்டனுக்கு போனாய், ரிஃப்யூஸ் விசா எடுத்தாய், கஷ்டப்பட்டு திங்கிறாய், ஏதோ ஒன்று செஞ்சு தின்னுறாய் குடிக்கிறாய். சொந்த நாட்டுல சொந்த உமாவை பாக்குறதுக்கு வக்கில்லாத நீ ஓண்ட உமாவை ஒரு வீட்டுள்ளுக்கு அடைச்சி வைக்கிறமா அடைச்சி வச்சு மாசம் மாசம் என்ன சல்லி நீ கோடி கணக்கு கொடுத்தாலும் சொந்த தாயை வந்து கிட்டேந்து புள்ள பாக்குற மாதிரி வராதுடா. அதை பாக்குறதுக்கு வக்கில்லாத நீ.
அப்ப பாருங்க நண்பர்களே, எப்படியான அவதூறுகள் எல்லாம் இவன் சமூகத்துல பரப்புறான். என் உமாவை நான் அடைச்சி வச்சுக்கிறேன்னா என் உமாவை பார்க்க வக்கீலையா? வக்கீல தான்டா. நான் மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான நாட்டை விட்டு வெளியே வந்த இலங்கையர்கள் எல்லோரும் வக்கீலாதவர்கள் தாண்டா. அவங்க அவங்களோட பொண்டாட்டியை பார்க்க வக்கீல, சிலவருக்கு சிலவனுக்கு உமாவை பார்க்க வக்கீல. அல்லா நாடினதுடா, அதை நாங்க எக்ஸெப்ட் பண்ணிக்கிறோம்டா. எங்களோட குடும்பம் அதை எக்ஸெப்ட் பண்ணிக்கிறா, என் உமா அதை எக்ஸெப்ட் பண்ணிக்கிறாடா. இதுக்கு மேல நாங்க என்னடா செய்ய? நாங்க எங்கள்கிட்ட உள்ளதை வச்சு நாங்க சந்தோஷமா வாழ்றோம்டா. நாங்க யார்டையும் காசு பணங்களை ஹராத்துல கையை வைக்கலடா, அமானிதத்துல கையை வைக்கலடா. நாங்க சொந்தமா உழைச்சிடா, கஷ்டப்பட்டு கடின உழைப்பு செஞ்சு என்ன உமாவை நான் பாக்குறேன்டா. என்ன குடும்பத்தில் உள்ள என்ன தம்பி தங்கச்சி எல்லாரையும் பிளேம் பண்ணி, குடும்பத்தெல்லாம் பிளேம் பண்ணி நான் என்னுடைய தாயை பாக்குறேன்னு உனக்கு நிரூபிக்கணுமாடா? எனக்கு தேவையில்லடா அது. நீ யாருடா அதெல்லாம் கேட்க? ம் ஓண்ட தாயை நீ பாருடா. நீ முதலாவது ஒரு உண்மையான ஆம்பளை ஆயிருந்தா, நான் சொல்றதை கோவமா எடுக்காது, இது ஒரு லட்சியமா எடு. நீ உன்னோட சம்பாத்தியத்துல உன்னோட பொண்டாட்டிக்கு தின்ன கொடு. நீ ஊரான்ட்ட கேட்கிற பிச்சையில உன புள்ளையும் உன்னை பொண்டாட்டியும் வளர்க்கிறாயே, உனக்கே இதுக்கு வெக்கம் இல்லாம இருக்கும் போது நான் என்ன சொந்த தொழில என் உமாவை தனியா ஒரு தனிக்காட்டு ராணியா வச்சுக்கிறேன்டா. அவ அப்படி இருக்கிறா, அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய வாப்பா சின்னத்துல ரெண்டு வயசுல மௌத்தாயின என் வாப்பா, அது அல்லாஹ் ஏற்படுத்தின நிலைமைடா. அந்த நேரம் என்ன உம்மா என்ன விட்டுட்டு, என்ன தம்பியை விட்டு, தங்கச்சி விட்டுட்டு, உம்மா அப்பாட்ட விட்டுட்டு வெளிநாடு போனா. அதுக்கு இந்த சமூகம் யாரும் இன்ட்ரெஸ்ட் பண்ணல. நீங்க வெளிநாடு போவானும் வீட்டுல இருந்து உங்களோட புள்ளைய கவனிங்க, இந்தாங்க காசு பணம் எங்க சமூகம் தந்துச்சாடா?
அவ என்ன நோக்கத்துக்காக போனாவோ, என்னுடைய பிள்ளைகளை யாரிடமும் கையேந்தி வளர்க்க கூடாது என்ற ஒரே ஒரு எண்ணத்துக்கு அவருடைய வாப்பட்ட காசு இருந்துச்சு, தாத்தா மச்சான்ட்ட காசு இருந்துச்சு, வாப்பட குடும்பம் உம்மோட குடும்பம் எல்லாம் வசதியா இருந்தாங்க. ஆனா என் உம்மா தன்மானத்துக்காக போனா, அதனாலதான் அவ கண்ணியப்படுத்தினேன் மதீனால வச்சு. அந்த கண்ணியப்படுத்தின போஸ்டுக்கு ஒரே ஒரு ஹேட் கமெண்ட், அது நீதானேடா நாட்டுக்கு வந்து தாயை பார்க்க வக்கில்லன்னு சொல்லி அன்றைக்கே எழுதினாய். ரெண்டு வருஷத்துக்கு முந்தையே உன்னை காழ்ப்புணர்ச்சியை காட்டிக் கொண்டிருந்தாய். அப்போது சமூக வலைத்தளத்துல நீ செய்யற காரியங்களை தான் நாங்க கண்டிச்சோம். அதை நாங்க உன்னை செதுக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பை தந்தோம். ஆனால் நீ செதுக்கி கொண்டியா, மாற்றிக்கொண்டியா? நீ இன்னும் திருந்தலே. ஓண்ட ஆக்ஷன்ஸ் கடந்த நாலு மாசமாக நான் எதுவுமே உனக்கு செய்யலையே. ஆனா நீ செய்யறதை விட நான் தாண்டி என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறாய். இப்ப நான் உன் பதிலுக்கு உன்னோட பொண்டாட்டியோட போட்டோ போடணுமா, உன்னோட உம்மோட போட்டோ போடணுமா, அல்லது உன்னோட புள்ளையோட போட்டோ போடணுமா? என்னால முடியாதா? அதெல்லாம் கோழைகளோட செயல்டா. தைரியமாக நெஞ்ச நிமித்தி தைரியமாக ஹக்க பேசுறவன் நான். ஞானசார இல்ல, கோத்தாப்பே இல்ல, எவனா இருந்தாலும் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு துச்சமா மதிச்சு பேசி கொண்டிருக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை எனக்கு. ஆனா அருவருப்பு ஒவ்வொரு நாளும் உன்னை பத்தி நான் போட்டிருந்தேன் என்றால் அருவருப்பா போயிடும் சமூகத்துக்கு. அது ஒரு கட்டத்துல செஞ்சோம், ஒரு கம்பெயின், அதுல உனக்கு ஒரு மாற்றம் வரணும். நீ தூசணம் பேசுற நிப்பாட்டணும், உன்னை அந்த மதரசாவில் அவர்கள் ஒன்று மாற்றணும், அல்லது உன்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். அந்த விஷயம் நடந்துச்சா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரியவன். அது உனக்கு ஒரு ஹைர் இருக்குது. அதுல இருந்து நீ இப்போது ஒரு தொழிலை செய்கிறாய், வீடுகளை காண்பிக்கிறாய், வாகனங்களை போடுறாய். நான் ஏதாவது ஒரு போஸ்ட்ல வந்து ஏதாவது ஒரு வார்த்தை உனக்கு அடிச்சேனா, ஒரு சிரிப்பு சரி நான் போட்டிருந்தேனா, ஒரு கல் நெஞ்சுக்காரனா நடந்து கொள்ளாதே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தான் நீ ஏன் உம்மாவை எடுத்து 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 போடுறாய், ஏன் உம்மாவை அடைச்சி வச்சேன்றாய், அவதூறு பண்றாய். நீ அஹமத் ஃபாரூக் சேனல்ல போய் அவருக்கும் அறியாத்தனமா எவ்வளவு எல்லாம் அவதூற கதைச்சாய். என்னுடைய கல்யாணம் முடிச்சதிலிருந்து பொன் பார்த்ததிலிருந்து அவதூறுகளை பரப்பினாய். உனக்கு என்னடா தெரியும் என்னை பத்தி? அல்ஹம்துலில்லாஹ், ஜெர்மன்ல வந்து பத்து வருஷமா உழைச்சி அதுக்கு பிறகு இங்க பதினஞ்சு வருஷமா பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் படுற பாடு அல்லாஹ் அறிவான். அதுக்கு மத்தியில தான் நான் இந்த சோசியல் மீடியா பயணத்தை போறேன். இதுலயும் எத்தனை மதரசாக்களுக்கு நான் உதவி செஞ்சிருக்கிறேன், எத்தனை ஏழைகளுடைய கண்ணீரை தொடச்சிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அது இஹ்லாஸான முறையில் செஞ்சிருக்கிறேன். உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் அவ்வளவுதான். உன்னுடன் போட்டி போடும் அளவுக்கு நான் செஞ்சிருப்பேனோ தெரியா, ஆனால் ஏராளமாக செஞ்சிருக்கிறேன். அது சமூகத்துக்கு தெரியும். எல்லாத்தையும் சமூகத்துல காட்டணும்ன்றது அவசியம் இல்லை. ஆசிப் அஸ்லம், நல்லா விளங்கிக்கோ. அடுத்தவருடைய மானத்தோடு விளையாடாதே. என்றைக்கு நீ அடுத்தவருடைய மானத்தோடு விளையாடுறியோ, அல்லாஹ் தாலா பலரை வைத்து உன்னுடைய மானங்களை சீரழிச்சு கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுக்காக சிந்திச்சு பாரு. என் உம்மாவுடைய போட்டோவையோ என்ன பொண்டாட்டிடையோ புள்ளையுடைய போட்டோ யாராவது போடுறாங்களா? நான் யாரோட மானத்திலையும் விளையாடல, அல்லாஹ் காப்பாத்திக் கொள்ள. நீ ஒரே ஒரு ஆள் தான் போடுகிறாய், நீ ஒரே ஒரு ஆள் தான். ஏன் இதை செய்கிறாய்? இதால் உனக்கு என்ன லாபம் கிடைக்குது? உன்ன மாதிரியே என்ன மாற்ற முயற்சி செய்கிறியா? அது ஒரு நாள் முடியாது. நீ இதற்கு மேலாக வேணுமென்றாலும் இன்னும் என்ன தாயை போடு, என்ன மனைவி புள்ளைகளை போடு, அதுல எனக்கு எந்த குறையையும் அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். நீ செஞ்ச எல்லா நன்மைகளும் நீ எங்களுக்கு தாராய், அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா நீ செஞ்சதை தாண்டி நாங்க ஒன்று செஞ்சோம்னா தான் அது பெரிய பாவமாகும். நீ பேசினதை உனக்கு போட்டு காண்பிச்சோம், நீ நடந்து கொண்ட நடத்தை தவறையான விஷயங்களை ஆதாரத்தோட மக்களுக்கு தெரிவிச்சோம். இதை மட்டும் தான் நாங்க செஞ்சோம்.
எங்கட கைப்பட அல்லாஹ் போதுமானவன். வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, நான் உன்னுடைய மனைவியையோ உன்னுடைய தாயையோ எங்கேயுமே ஒரு பதிவை நான் போடவும் இல்லை. என்னோட பயணிச்ச என்கேகேஎன் டீம் சாட்சி, அஃப்ரிதீன் சாட்சி. உன்னுடைய அல்லக்கைகள் எத்தனை பேருக்கு அது தெரியுமோ தெரியல. ஆனால் யார் என்னத்தை உனக்கு சொல்லி உன்னை வைன் பண்ணி விடுறாங்களோ தெரியல. உன்னை பற்றி ஏராளமான பேஜுகள் இருக்குது, டிக்டாக்ல இருக்குது. உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய பிள்ளைகளையும் சீரழித்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க அந்த பாவக்கரைகளை ஒரு நாளும் தொட போறதும் இல்லை, தொடவும் மாட்டோம். ஆனா நீ எங்களை அந்த மாதிரி மாத்துறதுக்கான முயற்சி எடுக்கிறாய். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். ஆதில் உஸ்மானோட உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அவரோட பேரை கூட இழுக்கல, அவர் ஏதோ ஒரு காமெடியை செஞ்சுட்டு போனார். அவர் செஞ்சது பிழையாக கூட இருக்கட்டும். அப்ப நீங்க யாருக்கு கோல் அடிக்கிறீங்க? அவரோட வாப்பாவுக்கு கோல் அடிக்கிறீங்க. அவரோட வாப்பாவுக்கு கோல் அடித்து அவரை டெம்பர் ஆக்கி அவரோட வாயால ஒரு வார்த்தையை எடுத்து அதுக்கப்புறம் நீங்க அதை போட்டு காட்டி அதுக்கப்புறம் அவரோட பொண்டாட்டியை கேவலமா பேசி அவரோட குடும்பத்தை கேவலமா பேசி எவ்வளவு எல்லாம் செஞ்சீங்க. செஞ்சுட்டு இங்கால பக்கம் வந்து நான் யாரோட வம்பு தும்புக்கும் போறதில்லை, நான் எந்த ஒரு யாரை பத்தியும் தவறா நினைக்கிறதும் இல்லை. அதே மாதிரி நான் அஞ்சு நேரமும் தொழுவுறேன், என் முகத்துல பிரகாசம் எதனால தான் என்று நடிக்கிறீங்க. இந்த நடிக்கிற கட்டத்துல தான் என் உம்மாவை பத்தின அவதூறான வீடியோக்கள் எல்லாம் போட்டீங்க. இது நியாயம் ஆசிஃப் அஸ்லம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். எனவே தயவு செய்து அல்லாவுக்காக இந்த முயற்சியை கைவிடு. நீ இப்ப போற பயணம் நல்ல பயணம். உன்னோட வீடு வாசல்களை எடுத்து வீடியோ போடு, ஸ்டூடியோக்களை வீடியோ போடு, ப்ரொமோட் பண்ணு, ஃபோன் ஷாப்போல ப்ரொமோட் பண்ணு, கார் வாகனங்களை பிசினஸ் பண்ணு. அதுக்கு இடையில உனக்கு டைம் கிடைச்சா இந்த அனர்த்தம் வந்த நேரம் உதவி செஞ்ச மாதிரி உதவி செய். அதுல கூட நான் தீர விசாரிக்கவும் இல்லை, தேடவும் இல்லை, எனக்கு தேவையில்லை. எனவே பகைமையை வளர்க்காதே. இந்த பகைமையை வளர்த்து நீ எதுதான் செய்ய போகிறாய்? இப்போ உன்னோட ஒரு பதிவு அழிச்சதுக்கு நீ இவ்வளவு ஆத்திரப்பட்டு கதைக்கிற, எனக்கு கவலை ஆயிக்குது. நான் வந்து வரம்பு மீற இல்லை. உன்னோட பேஜ் அழிக்கிறேன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் மீடியா நாலேஜ் எங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறார். அதுல எங்க பூந்து எந்த கேட்டகரியில் உனக்கு ரிப்போர்ட் அடிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு அடிக்க தெரியாம இல்லை. எங்களோட ஒரு பெரிய ஊடக டீம் ஒன்றே இருக்குது. உன்னோட பேஜ் எல்லாம் இல்லாம எங்களுக்கு ரெண்டு நாள் போதும். சம்பந்தப்பட்ட என்னுடைய தாயை நீ போட்டாய், நான் ரிப்போர்ட் பண்ணி அழித்திருக்கிறேன். என்னுடைய மனைவி பிள்ளைகளை போட்டாய், ரிப்போர்ட் பண்ணி அழிச்சதால தான் உன்னோட பேஜ் தூக்கப்பட்டது. ஓண்ட உனக்கு ஏற்பட்ட இந்த நஷ்டங்களுக்கு முழு காரணம் நீ, உன்னுடைய செயல்கள். இப்ப நான் ஏதாவது தவறா போட்டிருந்தேன்னா நீ ரிப்போர்ட் பண்ணி தாராளமா அழி. அல்லது நான் உனக்கு அவதூறு பேசினேன்னா நீ கேளு, என்னை கால் பண்ணி கேளு, நீங்க பேசினதெல்லாம் சரி, இது பேசினது அவதூறுன்னு சொல்லு, நான் அதை வாபஸ் வாங்கிக் கொள்றேன், நான் அதை அழிச்சு கொள்றேன். என்னோட பேசு, நான் ஒரு மனுஷனா தானே பேசுறேன், கண்ணியமா தானே பேசுறேன். நான் உன்னோட உண்மையில பேசினேனா, வாப்பையில பேசினேனா, உன்னோட புள்ளைகளுக்கு போட்டோ போட, அந்த புள்ளையோட மூஞ்ச பார்த்தா உண்மையிலுமே கவலைப்படுறவன்டா நான். என்னது இவன் உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த புள்ளைகளுக்கு தின்ன கொடுத்து வளர்க்கலுமே, நாளைக்கு அந்த புள்ளைகளும் ஒரு கண்ணியமா இந்த உலகத்துல வாழணுமே. நாளைக்கு இப்போ உனக்கு கொமெண்ட்ல வந்து ஒவ்வொருத்தன் ஏசுற ஏச்சையும் பேச்சையும் உன்னோட புள்ள நாளைக்கு ஒரு நல்ல நிலைமையில படிச்சு ஒரு ஆளான பிறகு அவனோட இருக்கக்கூடிய பகைமையில ஒன்ன கேவலமா சித்தரிச்சு ஏசினா பேசினா அந்த புள்ளையுடைய மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. ம் நீ யார் யார்கிட்டயோ காசு பணங்களை கேட்டு அதுக்கு பிறகு அதுக்கு கணக்கு கேட்கிறவனை, அதுக்கு ஒரு புத்திமதியை செல்றவனை, அவனுக்கு தூசணத்தால பேசி ஹேட்டஸை கூட்டி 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 என்ன சாதிக்க போறாய்?
உன்னோட சேனல் இதால பூஸ்ட் பண்ணி நீ என்ன லாபத்தை நீ அடைஞ்சாய்? துனியால உனக்கு லாபம் கிடைக்குதா, மறுமையில கிடைக்குதா? இப்ப இந்த பேஜை நான் செஞ்சு கொண்டிருக்கிற பேஜால எனக்கு ஒரு நயா பைசா எனக்கு லாபம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கெல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் தொழில் செஞ்சு சொத்து செல்வங்களை சம்பாதிச்சு எங்க பிள்ளைகளுக்காக சம்பாதிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு தான் சோசியல் மீடியால நாங்க இறங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தான் என்னுடைய பயணம். திகன கலவரத்திலிருந்து தான் நான் குரல் கொடுக்கிறேன். நானும் பேச தெரியாம தான் வந்து பேசினேன். என்ன எல்லோரும் மைக்கை டக்குன்னு புடுங்கி எடுப்பாங்க, நான் ஆவேசப்பட்டு பேசுவேன். அப்ப அதை படிப்படியாக குறைத்து கொண்டு நாங்க அதுல வரக்கூடிய எங்களுக்கு வரக்கூடிய சஜஷன்ஸ், எங்களுக்கு வரக்கூடிய ஃபீட்பேக், இந்த விஷயங்களை வச்சு நாங்க எங்களை செதுக்கி கொள்றோம். ஒரு தன்மையா பேசி, பண்பா பேசி, அகலாக்கா நடந்து அந்த விஷயங்களை படிக்கிறதோட எங்கள் வாழ்க்கையில அமல்படுத்தணும். இல்லாட்டி ஆசிஃப் அஸ்லம் நீங்க ஜுப்பா உடுத்து தாடி வச்சு வீடியோ போட்டு துவா கேட்டதுக்கு வேலை இல்லை. ஆசிஃப் அஸ்லம், உங்களோட வாழ்க்கையில அந்த அகலாக் பிரதிபலிக்கணும். அடுத்தவருடைய உள்ளத்தை நோவினை பண்ணப்படாது. அடுத்தவனுடைய உம்மாவை உங்களோட உம்மாவை நினைங்க. நீங்க என் உம்மாவை போட்டதுல எந்த கவலையும் இல்லை எனக்கு. ஏன்னா என் உமாக்கு நன்மை, நீங்க செஞ்ச எல்லா நன்மையும் அவக்கு போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நான் செஞ்ச நன்மையை உங்களோட உமாக்கு நான் கொடுக்க விருப்பப்படலை, உங்களோட வாப்பாவுக்கு கொடுக்கவும் விருப்பப்படலை, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்க நான் விருப்பப்படலை. அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய மர்ம வாழ்வை அஞ்சி நடக்கக்கூடியவன் ஆயிக்கிறதுனால தான் நான் பொறுக்கிறேன் ஆசிஃப் அஸ்லம். எனவே எங்களோட பொறுமையை மீற வைக்காதீங்க, பொறுமையை எல்லை தாண்டி போக வைக்காதீங்க. இதெல்லாம் கோழைகளுடைய செயல். குடும்பங்களை இழுத்து சீரழிச்சு போஸ்ட் போடுறது கோழைகளுடைய செயல். இப்போது அதை அழிஞ்சதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க செய்யற ஒரு பாவத்திலிருந்து தான் உங்களை கலட்டிட்டிருக்கிறோம். எனவே இந்த பேஜையும் போகாமையே வச்சுக்கொள்வது உங்களோட கையில தான் இருக்குது. நீங்க இன்னும் போடணும்டா, இதையும் தாண்டி உங்களுக்கு ஆத்திரமிக்கிண்டா, என்னோட ஆத்திரமிக்கிண்டா நீங்க போடுங்க. நீங்க நீங்க நாசிக்கோட உங்களோட பகையுமே அவரோட தீர்த்து கொள்ளுங்க. நாசிக்கு கூட நான் பேசுறேன், நீங்க இதோட நிப்பாட்டுங்க. அடுத்தவங்களை தூசணம் பேசுற இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வாங்க. அடுத்தவனை தேவையில்லாத டோக் போட்டு அவனை வம்பிழுத்து தூசணத்தால ஏசி பேசி அதுக்கு பிறகு அவன் உங்களோட ஹீட்டரா மாறி அவன் பேஜ் செஞ்சு கொண்டு உங்களை கலாய்ச்சி கொண்டு இந்த நிலைமைக்கு அவங்கள தள்ளாதீங்க. நான் பார்த்த நிறைய இளைஞர்களுடைய நிலைமை உங்களோட செயல்களால இப்படித்தான் நான் மாறிக்குது. அதை கண்கூடாக கண்டுதான் நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு நலவுக்கு தயவு செஞ்சு பகைமையை தொடரவானம். உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாருங்க, தொழில் துறவுகளை பாருங்க, வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. நீங்க நன்மை செய்யறேன் நன்மை செய்யறேன்னு சொல்லி ஒரு பக்கத்தால எனக்கு லட்சக்கணக்கான மக்களோட துவாய்க்குன்னு சொல்லி எத்தனையோ பேரோட பதுவா நீங்க எடுத்துக்கொள்றீங்க. அந்த பதுவாக்களுக்கு ஆளாகாதீங்க, அது பெரிய பாவம். ஏன்னா அந்த பொடியனோடைய உமாவை வாப்பாவை இழுத்து நீங்க தேவையில்லாம ஏசுறதுனால தான் உங்களை வச்சு மிம் செய்யறானோ. அவனோட மிம் செய்யக்கூடியவனோ கொஞ்சம் பேர் எனக்கு தெரியுன்றதுனால சொல்றேன். அதனால தயவு செய்து அந்த உங்களுடைய அந்த கேடுகட்ட செயல்களை நிப்பாட்டி கொள்ளுங்க. நாசிக்கையும் கூட உங்களோட நான் சமாதானப்படுத்தி ஒத்துமைப்படுத்தி விடுகிறேன். ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை இதோட நிப்பாட்டுங்க. அவரும் உங்களுக்கு வீடியோ போட தேவையில்லை, நீங்களும் அவருக்கு வீடியோ போட தேவை. நீங்க செய்யறதை நீங்க செஞ்சு கொண்டு போங்க. உங்களை நம்பி சல்லி தாராங்களே அவங்க கணக்கு வழக்கு கேட்க போதுமானவங்க. அவங்க கணக்கு வழக்கு கேட்டா நீங்க கொடுத்துக் கொள்ளுங்க. நீங்க களவண்ணீங்களா, நீங்க நல்லவனா கெட்டவனா, அதை நீங்க உங்களை நம்பி சல்லி தாரவனுக்கு நீங்க நிரூபிச்சு கொண்டே இருங்க. அதுல ஒரு பிணக்கு வந்து அவங்களோட முடிங்க. மற்ற சமூகத்துல வந்து ஒருத்தன் கேள்வி கேட்டா நிதானமா பதில் சொல்லுங்க, பொறுமையா பதில் சொல்லுங்க. அதுல உங்களுக்கு குறைஞ்சு போறது இல்லை. அவனை ஹேட்டஸா மாத்திக் கொள்ளாதீங்க. இதையும் இதனூடாக சொல்லிக் கொள்றேன். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோ போட்டதன் காரணம், மக்களுக்கும் ஒரு தெளிவு வரணும். ஆசிஃப் அஸ்லம் உங்களுக்கும் முக்கியமாக நீங்க ஒரு தெளிவை அடையணும். தயவு செய்து பகைமையை தொடராதீங்க. அதை நீங்க தொடர்ந்தீங்கன்னா அதுல நஷ்டம் வரப்போறது உங்களுக்கு தான். அதை சுட்டி நல்லவர்களாக, கண்ணியமானவர்களாக, பண்புள்ளவர்களாக நாங்கள் நடந்து கொள்வோம்ன்ற அடிப்படையில உங்களிடத்துல அன்பாக கேட்கிறேன். ஏதாவது பிரச்சனை இருந்தா நேரடியா எனக்கு தொடர்பு கொண்டு என்னோட பேசுங்க. என் உம்மாவோட போட்டோ எடுத்து போடுறது, புள்ளியோட போட்டோ போடுறது, பொண்டாட்டியோட போட்டோ போடுறது, இந்த வேலை செய்யாதீங்க. அல்லாவுக்காக இதிலிருந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. எத்தனையோ உலமாக்களை கேவலமா பேசிட்டு அதுக்கு போற மன்னிப்பும் கேட்கிறீங்க, அது கூடாது. அந்த விஷயங்களையும் கூட தவிர்த்து கொள்ளுங்க. உலமாக்கள்ன்றது எங்களுடைய தூண்கள், இஸ்லாத்தின் தூண்கள். அவர்கள் தான் எங்களுக்கு சரியான வழிகாட்டிகள். ரசூலுல்லாவும் சஹாபாக்களுடைய வழித்தொடரில் வந்தவர்கள், குர்ஆனை கற்றவர்கள், ஹதீஸை இல்மை கற்றவர்கள். அவங்களுக்கு நாங்கள் விமர்சிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. வார்த்தைகள் மீறி போக இயலாது, தூசணங்களால் அவர்களை விமர்சிக்க முடியாது. எனவே தயவு செய்து பண்பாக நடந்து கொள்வோம். உங்களுக்கும் எனக்குமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இதே போல மற்றவர்களுக்கும் சோசியல் மீடியால பயணிக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு நல்ல பாடமாக இருக்கட்டும் ஆசிப் அஸ்லம். எனவே தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் இந்த பகைமையை தொடராதீங்க. அது உங்களுக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை. எனவே சமூகமாகிய எங்களுடைய அன்பான நண்பர்கள் உறவுகளிடத்திலும் கேட்கிறேன், என்னோட ஈக்கக்கூடிய ஒரு வெறுப்புல வந்து ஆசிஃப் அஸ்லத்தை பத்தி கமெண்ட் பண்றது, அல்லது அவரோட ஈக்கக்கூடிய ஒரு வெறுப்புல போய் என்னை பத்தி கமெண்ட் பண்றது, டெக் பண்றது, இந்த செயல்களையும் அல்லாவுக்காக நிறுத்திக் கொள்ளுங்க. அந்த சந்தர்ப்பத்துல சில தவறுகளை சுட்டி காட்டினோம், கண்டித்தோம். நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது, மாற்றங்கள் பிறந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றங்களை ஊக்குவிப்போம், செய்த தவறுகளை மன்னிப்போம், சரியா மன்னிப்போம், மறப்போம் என்ற அடிப்படையில இந்த பதிலோட நான் நிறுத்திக் கொள்றேன். இதுக்கு மின் இதுக்கு பிறகு எங்களை சீன்றதும் உங்களோட பேஜை அழிச்சு கொள்றதும் அல்லது நீங்க உங்களோட பாட்டுல பயணிக்கிறதும் உங்களோட கையில தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் ஒரு நல்ல விளக்கத்தையும் வெளிச்சத்தையும் தரட்டும், ரஹ்மத் செய்யட்டும், பரக்கத் செய்யட்டும். எங்களுக்காக துஆ செஞ்சு கொள்ளுங்க. எல்லா நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை கொஞ்சம் நீண்ட வீடியோவாக இருந்தாலும் இது முழுமையான ஒரு தெளிவு எல்லாருக்கும் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.